அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, அருமையான 18-2-2025 மாசி மாதம் 6ஆம் நாள் மலேசியாவிலிருந்து 18ஆம் தேதி காலையில் 9 மணிக்கு ஃப்ளைட்டு. இந்தியாவில் வந்து 10:30 மணிக்கு வந்து இறங்கிடுவோம். திருச்சி, கோலாலம்பூர் டு திருச்சி. அங்கே எப்படிங்க 9 மணிக்கு ஏறி 10:30 மணிக்கு வந்துடுவீங்க? ஒரு மணி நேரத்துலேயே ஃப்ளைட் வருது அப்படிலாம் கேட்கப்படாது. 2.5 மணி நேரம் வித்தியாசம். ஸோ அங்கே 2.5 மணி நேரம் ஆகிடும். மொத்தம் 3.5 மணி நேரம் ஃப்ளைட்டு. 1.5 + 2.5. அங்கே 9:30 மணிக்கு ஏறினோம்னா நம்ம நாட்டு வந்து இறங்கும்போது மணி 10:30 தான். அது வந்து நமக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஏய், மணி 9 மணிக்கு தான் போய் ஏறணும், இங்கே காலைல 10:30 மணிக்கு வந்து இறங்கிடலாம். வந்து இறங்கிட்டு அப்படியே அன்னை அகிலாண்டேஸ்வரிக்கு ஒரு வணக்கத்தை வைத்து விட்டு வந்து விடுகிறோம். அதனால் ஏர்போர்ட்டுக்கு வர்றவங்க ஏர்போர்ட்டுக்கு வாங்க, அகிலாண்டேஸ்வரி வர்றவங்க ஒரு எப்படியும் செக்கின் ஆகி வெளியில் வர்றதுக்கு 12 மணி ஆகிடும். 12 மணிக்கு வந்தால் அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோயில் திறந்திருந்தால் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம். செவ்வாய்க்கிழமை அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோயில் திறந்திருக்குமான்னு தெரில. ஏன்னா அதுக்கு முதல்ல நான் நம்ம போகும்போது சனிக்கிழமை என்னமோ வந்தது, அன்றைக்கி திறந்திருந்தது. அப்படி இல்லைனாலும் வாசல்லே வந்து வணக்கம் போட்டு தான் வருவேன். அன்னை அகிலாண்டேஸ்வரியை வணங்காமல் அடியேனின் வாழ்க்கை இல்லை. அதான் அகிலாண்டேஸ்வரி அம்மனை போய் வணங்கிட்டு அப்படியே ஜம்புகேஸ்வர் நைனாக்கு ஒரு குட் மார்னிங் வச்சு தான் நம்ம வந்து அடுத்த வேலையை செய்கிறது. 18ஆம் தேதி இந்தியா வருகிறோம். ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். வாங்க, திதியோகம் karanam 4 நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை 4:06 வரைக்கும் பஞ்சமி, அதன் பின்பு சஷ்டி. அதிகாலை 6:57 வரைக்கும் சித்திரை, அதன் பின்பு சுவாதி. காலை 8:10 வரைக்கும் கண்டம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் அனுஷம், யோகாதிபதி சனி, அவயோக நட்சத்திரம் ரோகிணி, அவயோகி சந்திரன். அதன் பின்பு விருத்தி naamayogam. விருத்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கேட்டை, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் மிருகசீரிசம், அவயோகி செவ்வாய். அதிகாலை 4:06 வரைக்கும் தைத்துளை சுக்கிரன், அதன் பின்பு மாலை 5:10 வரைக்கும் கரசை சந்திரன், அதன் பின்பு வனிசை சூரியன். சிங்காரவேலர் அவருடைய பிறந்த தினம், இந்திய போராட்ட வீரர் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய பிறந்த தினம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் இல்லைன்னா விவேகானந்தர் நமக்கு இல்லை. விவேகானந்தர் ஒரு 6-7 பேர்த்த கூப்பிட்டு ராமகிருஷ்ண பரமஹம்சரை கலாய்க்கிறதுக்கு தான் போனார். அவர் ஒன்றும் கற்றுக்கிறதுக்கெல்லாம் போகல. அவர் ஏதோ ஒரு சாமியார் உட்காந்து ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காருப்பான்னு கலாய்க்கிறதுக்கு தான் போனார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் விவேகானந்தரை கூப்பிட்டு நீ மட்டும் தனியாக வான்னார். விவேகானந்தர் கேட்டார், தனியாக கூப்பிட்டு என்ன பயமுறுத்த போறீங்களா அப்படின்னு. பைத்தியக்காரா, நீ யாருன்னு உனக்கு சொல்ல போறவா அப்படின்னார். போய் உட்கார்ந்தார் விவேகானந்தர். விவேகானந்தர் நரேந்திரன் விவேகானந்தராக மாறியது அங்கே தான். ஏன் விவேகானந்தருக்கு நீ யாருன்னு சொல்லி கொடுத்துட்டார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் மாதிரி ஒரு குருநாதர் இருந்துட்டா வாழ்க்கை நல்லா இருக்கும். அதுக்கப்புறமேலு விவேகானந்தர் தன் சுய சிந்தனையில் ராமகிருஷ்ண பரமஹம்சரை மீறி எதுவுமே செய்யலை. எல்லாமே ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய விஷயம்தான். என்ன விஷயம்னா, அதுக்கு முன்னாடி ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொந்தமாக போய் மீன் பிடித்து வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார்.
அதன் பிறகு வேறு யார் மீன் பிடிச்சா அவர் சாப்பிட மாட்டார். கடல் புஷ்பம்னு அதுக்கு பேர். போய் மீன் அவங்களே பிடிச்சி வந்து சாப்பிடுவாங்க. விவேகானந்தர் அதுக்கு பிறகு மீன் பிடித்து கொண்டு வந்து குருநாதர் கொடுத்தார். அந்த மீனை அவர் சாப்பிட்டார். வேறு யார் மீன் பிடித்தும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சாப்பிட்டதே கிடையாது. அவர் பிடித்து சாப்பிட்டார். அவரே போவார், அவரே மீன் பிடித்து சாப்பிடுவார். அதன் பிறகு விவேகானந்தருக்கு தான் அந்த வேலையவே முத முதல்ல கொடுத்தார். விவேகானந்தர் ஒரு துடிப்பு மிக்க இளைஞன். இந்தியா இந்த அளவுக்கு இன்றைக்கு ஆன்மீகத்தில் இருக்கிறது என்றால் அதற்கு விவேகானந்தரெல்லாம் ஒரு தூண். விவேகானந்தரை உருவாக்கிய ராமகிருஷ்ண பரமஹம்சரின் பிறந்த நாள். அடியேன் அவருடைய பொற்பாதம் தொட்டு வணங்குகிறேன். நண்பர்களே வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை, 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம்.
அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. அடுத்த 2 ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், 25% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை 50% வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.